Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கத்தில் நடக்கிற வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து கேம் ஜோன் ஏரியா, கிட்ஸுங்களுக்கான ஏரியா. இங்கே கிட்ஸுங்க என்ஜாய் பண்ணுறது மாதிரி கேம்ஸுங்களும் இருக்குது. இந்த இயர் வந்து உள்ளக்கேயுமே வந்து கேம்ஸ் ஜோன் வச்சுருக்கிறாங்க, வெளியிலையும் கேம் ஜோன் வச்சுருக்கிறாங்க. கிட்ஸுங்களுக்கான கேம் ஜோனில் வந்து 30 ருபீஸ்லேருந்து 80 ருபீஸ் வரைக்கும் டிக்கெட் ப்ரைஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க கேம்ஸை பொறுத்து. இந்த கேம்ஸில் உங்கள் கிட்ஸுங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் இருக்கான்றது செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கேம் ரொம்ப பிடிக்கும். கேம் ஜோனுக்கு ஆப்போசிட்டில் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாப்கார்ன் ஸ்டால் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெளியிலையுமே கேம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த இடத்துலையுமே கேம் ஜோன்ஸ் இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு பலூனுமே வந்து கொடுத்துட்ருந்தாங்க. மெஹந்தியுமே ஃப்ரீ மெஹந்தி வச்சிட்ருந்தாங்க. கூட்டம் இல்லாததுனால நான் வந்து ஃப்ரீ மெஹந்தி வச்சுக்கிட்டேன், இல்லாட்டி க்யூவில் நிற்கணும். நான் போன டைம் வந்து கூட்டம் இல்லை மெஹந்தி வைக்கிற இடத்துக்கிட்ட. சிம்பிளாக ஒரு டிசைன் வந்து வச்சுட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் காரு, பைக்கு, ஸ்கூட்டிலாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே ஒவ்வொரு ஸ்டாலில் வந்து வச்சுருந்தாங்க, வேறு வேறு காரு. கிரவுண்ட்லேயுமே வந்து உங்களுக்கு கேம் ஜோன் வந்து வச்சுருந்தாங்க, கிட்ஸ் ப்ளே பண்ணுறது மாதிரி. கடைசியில் தாங்க நம்ம டிபார்ட்மெண்ட் வருது. ஃபுட் கோர்ட் எல்லாமே கடைசியில் தான் இருந்தது. வெளியில் தான் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா ஃப்ரீயாக நம்ம உட்காந்து சாப்பிடலாம். பிரியாணிலேருந்து பரோட்டா வரைக்கும் எல்லா ஸ்டால்ஸுமே வந்து இருந்தது ஃபுட் கோர்ட்டில்.
இந்த மெஹந்தி டிசைன் தான் வந்து வச்சுருந்தாங்க. 5 மினிட்ஸில் வச்சுட்டாங்க. ஒட்டகமும் அங்கே இருந்தது. ஒட்டக சவாரியுமே கிட்ஸுங்கெலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஃப்ரெண்டு. ஆமா.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்றதை இந்த வீடியோலேயே காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். மதுரை தமுக்கம்ல நடக்கிற எக்ஸ்போவில் ஃபஸ்ட்டு டே போயிருந்தேன். நான் வாங்கின பொருட்கள் இதெல்லாம் தான். இந்த பொருட்கள்லாம் வாங்கினதுக்கு, அதாவது 300 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இந்த அஞ்சரை பெட்டி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஒரு 6 பாக்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து இதை அஞ்சரை பெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கிறலாம், நம்ம மல்டி பர்பஸ்க்கு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பவுடர்லாம் நான் வாங்கினது மொத்தமாக சேர்த்து எனக்கு பில் வந்து 335 தான் வந்தது.
மிளகாய்த்தூள் வந்து 500 கிராம்ஸ்க்கு வாங்கியிருக்கேன். சாம்பார் பவுடரும் 500 கிராம்ஸ் வாங்கியிருக்கேன். ரசப்பொடி 50 கிராமு, பெப்பர் பவுட்ரு வந்து 50 கிராமுக்கு வாங்கியிருக்கேன்.
இது ரெண்டுமே buy 2 get 1 offer தான். சோப்புமே ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி ஸ்க்ரப்பருமே சொல்லியிருந்தாங்க. சோப்புக்குள்ளேயே உங்களுக்கு ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள்.
பாதாம் வந்து 100 கிராம் 80 ரூபா சொன்னாங்க. காஃபி தூள் வந்து சாம்பிள் கொடுத்துட்ருந்தாங்க.